வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, லஞ்சுக்கு கவுனி அரிசி கஞ்சி வைக்க போகிறேன். கவுனி அரிசி கஞ்சி ரொம்ப நல்லா உடம்புக்கும் ஹெல்த்தி, நம்ம உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது கூட. அது வந்து எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க நான் காமிக்கிறேன் என்னென்ன போடுறேன்றது. பாட்டி இன்னைக்கு கஞ்சி வைக்க போகிறேன்னு நைட்டே ஊற வச்சுட்டேன் கவுனி அரிசி. பாருங்கள், இதுக்கு ஒரு 1/4 கிலோ கவுனி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. 1/4 கிலோ. அது கூட போடுறதுக்கு வந்து இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இஞ்சி, பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளை பூண்டு வந்து பாதி முழுசாக வச்சுருக்கேன், ஒரு 10 பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை, புதினா தழை, ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் வச்சுருக்கிறேன். நீங்கள் தக்காளி பழம் நீங்கள் கஞ்சி அந்த மாதிரி வச்சிங்கன்னா தக்காளி பழம் ஆப்ஷன் தான். ஏன்னா கொஞ்சம் லேசாக புளிப்பு தன்மை இருக்கிறதுனால ரெண்டே ரெண்டு சின்ன சின்ன தக்காளி பழம் போடுறேன். அதை எப்படி போடுறேன்றதை என்ன பண்ணுறேன்றதை இப்போ பாருங்கள். தண்ணி வச்சுட்டேன் குக்கரில். 2 லிட்டரு தண்ணி, 1/4 லிட்ரு, 1/4 கிலோ கவுனி அரிசிக்கு 2 லிட்டரு தண்ணி. நீங்கள் வாட்டர் can இருக்குது இல்லையா, உங்கள் வாட்டர் can 1 litre can, அந்த கேனில் 2 லிட்ரு can அளந்து ஊற்றிக்கோங்க. கால் கிலோ கவுனி அரிசிக்கு 2 லிட்ரு தண்ணி வச்சுருக்கிறேன். கரெக்டாக 2 லிட்ரு தண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வாட்டர் கேனில் அளந்து ஊற்றிக்கோங்க. கவுனி அரிசி பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சி குருணையாக நுணுக்கி தான் போட போகிறேன். அப்படியே போடக்கூடாது. கவுனி அரிசி வேகாது, சீக்கிரத்தில் வேகாது கவுனி அரிசி. நுணுக்கி தான் கஞ்சி வைக்க போகிறேன். மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு அந்த தண்ணியவே ஊற்றி கஞ்சி அரைங்க. வேறு தண்ணி எடுக்காதீங்க. இந்த தண்ணி பாருங்கள், அந்த கலரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இந்த தண்ணியை ஊற்றி அரைங்க. இப்போ பாட்டி பாருங்கள், கவுனி அரிசியை அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி குருணை குருணையாக அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி அந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றி குருணை குருணையாக அரைச்சிக்கோங்க. இப்படி தான் அரைக்கணும். அது முழுசாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாது. கவுனி அரிசி மட்டும் சீக்கிரம் எப்படி தான் ஊற வச்சாலும் சீக்கிரம் வேகாது. நீங்கள் மாவாக அரைச்சாதான், இட்லியெல்லாம் நம்ம போடுறோம்னா மாவாக தான் அரைக்கணும், இல்லாட்டி வறுத்துட்டு அரைக்கணும். பாட்டி பார்த்திங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். இப்போ வந்து இஞ்சி, பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு இப்போ தண்ணியில் போட்டுக்கிறேன். இந்த கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, புதினா தழை இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ அந்த தக்காளி பழத்தை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு தக்காளியை நாலாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அரிசியை போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கவுனி அரிசி, அதை போட்டுக்கலாம்.
குருணையாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக மாவாக இட்லி மாவு மாதிரி அரைக்கக்கூடாது, குருணையாக அரைச்சிக்கணும். குருணை அரிசி மாதிரி அரைச்சிக்கோங்க. 1/4 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் தண்ணி நான் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். இந்த 2 லிட்டர் தண்ணி கரெக்டாக வரும் வேகிறதுக்கு. ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. எங்கள் அம்மாலாம் அப்போ புட்டு செஞ்சு இந்த கவுனி அரிசி என்ன பண்ணுவாங்க, பர்மாலலாம் கவுனி அரிசி அவிச்சு அவிச்சு வேக வச்சு கொடுப்பாங்க. அவங்க அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் கவுனி அரிசி. ஊற வச்சு வேடு கட்டி அவிச்சு நல்லா கொடுத்துருவாங்க, சாப்பிடுவோம். அதெல்லாம் தட்டில் போட்டு தேங்காய் திருவி கொஞ்சம் எள் வறுத்து நுணுக்கி போட்டு கொடுப்பாங்க. இப்போ இதில் உப்பு போட்டுக்கிறேன். இந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன். ஏன் அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணணும்? அதில் இருக்கிற கவுனி அரிசியில் இருக்கிற சத்தெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வந்த உடனே பாட்டி என்ன பண்ணுறேன், எல்லாமே போட்டுட்டேன். ஒரு கொதி வந்த உடனே குக்கர் மூடி போடலாம் மேலே. பாருங்க, ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வரும்போது இதை எதுவுமே போடலை, போடாமல் இப்படி மூடி வைக்கலாம். ஒரு கொதி வந்துருக்கும். அப்போ அதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம், பெல்ட் போட்டுக்கலாம். இப்போ சும்மா தான் வச்சுருக்கிறேன், இப்படி இருக்கட்டும். கொஞ்சம் புதினா தழை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கொதி வந்த உடனே பெல்ட்டெல்லாம் போடும்போது போட்டுக்கலாம், விசில் போடும்போது. கவுனி அரிசி பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா கொதித்து வர சமயத்தில் இந்த சமயம் கீழே வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி நல்லா நம்ம அரைச்சிட்டோம் இல்லையா, கொஞ்சம் அரைச்சிட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். கவுனி அரிசி பிசு பிசுப்பு உள்ளது இல்லையா, அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும். இதில் இல்லாட்டி கீழே அடி பிடிக்க விட்டுறாதீங்க. நல்லா அப்படி கிளறி கொடுத்து இனி கேஸை என்ன பண்ணுங்க, ஸ்லோவாக வச்சிடணும். ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு 3 விசில் வந்தால் போதும். நல்லா கொதிச்சு வருது. இங்கே பாருங்க, எப்படி நம்ம ராகி கூழ் மாதிரி தான், ஆனால் அது கொஞ்சம் கெட்டியாகும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ கேஸ் அந்த பாட்டி என்ன பண்ணேன், ஸ்லோவாக பண்ணிட்டேன். ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்லோவிலேயே தான் வேகணும். ரொம்ப இப்போ சலசலன்னு இப்போ கொதிக்க விட்டாச்சு, போதும். இனிமேல் கேஸ் ஃபாஸ்ட்டாக வைக்கவே கூடாது. இங்கே பாருங்கள், இந்த எடுத்து வச்சுருந்தாலும் அதையும் போட்டுறேன். போட்டு அது கூட கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வேணும்னாலும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லை, இப்போ கடையில் வாங்குகிற எண்ணெயெல்லாம் இப்போ வெல்லம் போட்டு அரைக்க மாட்டாங்க போல இருக்குது, ரொம்ப கசப்பாக இருக்குது நல்லெண்ணெய். நாங்களாம் நல்லெண்ணெய் செக்கில் எள் கொடுத்து அரைக்கும் போது வெல்லமும் வாங்கி கொடுப்போம் கருப்பட்டி. விற்கிறவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கசப்படுக்குது.
குழந்தைங்க நல்லா நான் சாப்பிட்ற குழந்தைங்க கூட இப்போ சாப்பிட்றது என்னப்பா எப்படி கசக்குது அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெல்ட் போட்டுறேன் பாட்டி. இதில் பெல்ட்டு போடாமல் தான் மூடி வச்சேன். பெல்ட்டு போட்டு ஸ்லோவில் தான் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பண்ணிங்கன்னா, அந்த கஞ்செல்லாம் பண்ணிங்கன்னா பொறுமையாக தான் பண்ணணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. முதல்ல ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும் கீழே. அது நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் பாட்டி பெல்ட்டு போட்டேன் பாருங்கள். ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். வெயிட்டும் போட்டுறேன். ஒரு 3 விசில் வரட்டும். பாட்டி எடுத்து எப்படி வந்திருக்குது கஞ்சின்றதை காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த கஞ்சிக்கு வந்து ஒரு துவையல் அரைக்கலாம். துவையலுக்கு பாருங்கள், வாணலியை காய வச்சுட்டேன். ஒரு கைப்பொடி வரமல்லி, ஒரு 8 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். 8 காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி பாருங்கள், கொஞ்சோண்டு புளி எடுத்துக்கிறேன். ஒரு 2 கட்டி வெள்ளை பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துடலாம். இந்த கஞ்சிக்கு இந்த துவையல் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும், சுருக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த கஞ்சி குடிக்கும்போது. இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு 2 முறையாவது செஞ்சு கொடுங்க. இல்லை வறுத்துட்டு அரைச்சி இன்னும் வீட்டில் நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அடிக்கடி இந்த மாதிரி கஞ்சி கிண்டி குடிக்கலாம். நீங்களும் குடிங்க, உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இப்போ இருந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க குழந்தைங்க. அவங்களுக்கு எந்த நோயும் அண்டாது. எல்லாமே இது எப்படி நம்ம சீரகத்தை தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கிறோம், உடம்ப சீராக வச்சுக்கிறோம் தான் சீரகத்துக்கு பேரே சீரகம். அதே மாதிரி தான் இந்த கவுனி அரிசி. எவ்வளோதுக்கு எவ்வளோ நம்ம உடம்புல சேர்த்துக்கிறோமோ அவ்வளோதுக்கு அவ்வளோ நம்ம உடம்ப சீராக வச்சுக்கிறோம். அந்த கவுனி அரிசி எல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் அதில் இருக்குது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைகள்லாம் நிறைய கவுனி அரிசி புட்டு சாப்பிட்ருக்கோம். எங்கள் அம்மா அடிக்கடி கவுனி அரிசி புட்டு வேவிச்சு கொடுக்கும். வறுத்துட்டு இது லட்டு உருண்டை மாதிரி பிடிச்சி கொடுப்பாங்க. வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு பிடிச்சி கொடுப்பாங்க. அது இப்படியும் சாப்பிட்ருக்கோம். கவுனி அரிசி தான் அப்போ நிறையா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கோதுமையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து தான் கோதுமையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அங்கே வந்து வெறும் கவுனி அரிசியில் தான் எல்லாம் விதவிதமாக செஞ்சு கொடுப்பாங்க. இது நல்லா வறுபடட்டும்.
இது கூட பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் ஒரு பாதி கொப்பரை தேங்காய் போட்டுக்கிறேன். பொடியாக கட் பண்ணி அதிலே போட்டுக்கிறேன். கொப்பரை தேங்காய் ஆப்ஷன் தான். நீங்கள் வேறு தேங்காயாக இருந்தால் கொப்பரை தேங்காயை வதக்க வேணாம், அதே நல்லா காஞ்சி போய் வந்திருக்குது. நீங்கள் சாதாரண தேங்காய் உடச்சி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டு குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அந்த மசாலா கூட போட்டு வதக்கும்போது மசாலாவை அந்த மிளகா செலவெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா செவக்க வறுத்துருங்க. பச்சை தேங்காயாக இருந்தால் செவக்க வறுத்துட்டிங்கன்னா அந்த சட்னி இன்னும் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கொப்பரை தேங்காயை வதக்க வேண்டியதில்லை, இது நல்லா எண்ணெய் பிடிச்சி நல்லாயிருக்கு இந்த காய், கொப்பரைக்காய். அதனால் நான் வதக்கலை. பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிடுறேன். பாட்டி பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ சட்னி எடுத்துக்கலாம். கேஸு 3 விசில் வந்துருச்சு. கொஞ்சம் விசில் அடங்கட்டும். அடங்கினோடனே பாட்டி திறந்து எப்படி கஞ்சி எப்படி வந்திருக்குதுன்னு காமிக்கிறேன். பாட்டி கஞ்சி குடிக்கிறதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சட்னி வந்து தாளிக்க வேண்டாம், இது இப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். தாளி கொஞ்சம் கூட பாட்டி இதிலலாம் எண்ணெய் சேர்க்கலை. அது எண்ணெய் சேர்க்காம அது வரமல்லிலாம் அப்படியே இருந்தால் தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும். எண்ணெய் சேர்க்க வேண்டாம், தாளிக்கவே வேண்டாம். நீங்கள் இப்படியே தொட்டுக்கிட்டால் தான் அந்த துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டிக்கு சட்னி சட்னினே தான் வருது, துவையல்னு வரமாட்டேங்குது, அது மறந்துடுறேன். இது துவையல், சட்னி கிடையாது. தாளிக்க வேண்டாம், இதை அப்படியே சாப்பிட்லாம். நம்ம கஞ்சிக்கு தொட்டு சாப்பிடலாம். திறந்து பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கஞ்சி. யாருமே அடியும் பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல. முதல்ல நம்ம வேக வச்சோம் பார்த்திங்களா, மூடி போடாமல், அப்போ தான் கொஞ்சம் கீழே பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாட்டி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நேரம் ஆக நேரம் ஆக நல்லா கெட்டியாயிரும். பிசு பிசு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். முந்தியெல்லாம் நம்மளுக்கு அரிசியும் அப்படி தான் இருந்தது. இப்போ அரிசியெலாம் அப்படி இல்லை. நல்லா ஆறட்டும். இந்த சட்னிக்கும் இந்த சட்னி மறுபடியும் சட்னின்னு தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, துவையலுக்கும் இந்த கஞ்சிக்கும் ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும். பாட்டி நல்லா ஆறட்டும். பாட்டி குடிக்கும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு பாட்டியும் சாப்பிட்றேன். அப்போ காமிக்கிறேன்.
பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆறவும் திக்காயிருச்சு. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. பாட்டி ஊற வச்சு நீங்கள் வேக வச்சாங்களும் சரியாக வேகாது. இந்த மாதிரி அரைச்சிட்டு வேக வைங்க. வாமா தேவி, பாருங்கள், சட்னியும் கொடுத்துட்றேன். என் பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். இந்தாம்மா.
தேங்க்யூம்மா.
என்ன போய் சாப்பிடு.
ஓ, சட்னியுமா?
சட்னி நல்லா இருக்குமா அதுக்கு, நல்லா ருசியாக இருக்கும்.
சரிம்மா.
பாட்டி சாப்பிட்றேன் பாருங்கள், ஆறிடுச்சு. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் மாதத்தில் ஒரு 3 தடவை 2 தடவையாவது செய்யுங்க. ஆஹா, என்ன அருமை. அந்த பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் இடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். கொத்தமல்லி தழை, அந்த புதினா தழை, கருவேப்பிலை, புதினா எல்லாம் பச்சையாக அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படியே அவ்வளோ சுவையாக இருக்குது. பார்க்குறதோடு இல்லை, நான் சொல்கிறது இல்லை, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் இதோடைய ருசி தெரியும் உங்களுக்கு. அந்த கஞ்சிக்கு தூக்கலாக ஒரு புளி சட்னியும் பாட்டி அரைச்சி காமிக்கிறேன். புளி, பூண்டு, வரமிளகா, வரமல்லியெல்லாம் வச்சு அரைச்சிருக்கேன். அந்த கஞ்சிக்கு அவ்வளோ ருசியாக இருக்குது. பாட்டி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு பார்க்குறதோட விடாதீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் பாட்டி சொல்லி தெரியக்கூடாது, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். 1 கிலோ அரிசி வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வரும். நீங்கள் கால் கால் கிலோவாக போட்டு நல்லா இந்த மாதிரி பாட்டி சொன்ன மாதிரி நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வைங்க. நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து மிக்சியில் போட்டு அடிங்க. அப்படியே அது வேக வச்சிங்கன்னா வேகாது.
அப்போ பாட்டி மிக்சியில் போட்டு அடித்து எப்படி வேக வச்சேன்னு காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி வேக வைங்க. 3 விசில் தான் விட்டால் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதனால தான் பாட்டி இதெல்லாம் காமிக்கிறேன். இதெல்லாம் அடிக்கடி நான் வீட்டில் செஞ்சு கொடுப்பேன் குழந்தைங்களுக்கு. அதனால தான் இந்த வீடியோ போடுங்கம்மா, எல்லோரும் பார்க்கட்டுன்னு சொன்னாங்க பசங்கள்லாம். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த வீடியோ எதிர முடிச்சுக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த கவுனி அரிசி கஞ்சி வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.